பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயை தவிர கண்ட தாய் கிடையாது. ஏன்னா தகப்பனை பத்தி சொல்லும் பொழுது ரொம்ப அழகா சொல்லுவாரு, அவையத்து முந்தி இருப்ப செயல். ஆன்றோர் கூடி இருக்கக்கூடிய அவையில் தன் மகனை முந்தி இருக்க செய்வதுதான் ஒரு தந்தையின் கடமை. அடுத்தது இவன் தந்தை என்னோற்றான் கொல்லினும் சொல். ஆஹா, இப்படி ஒரு மகனை பெறுவதற்கு இந்த தந்தை எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறார் அப்படின்னு உலகமே கொண்டாடணும். அது அப்பா கண்ணால பார்க்கணும். பெரும்பாலும் ஃபாதர் நீட்ஸ் அ ப்ரூஃப். அப்பாவுக்கு இதற்கான சான்றுகள் கண்ணால தெரியணும். அம்மாவை பொறுத்த வரைக்கும் சொன்னாலே போதும். ஏன்னா அவளுக்கு ஆழ் மனதுல அவ்வளவு பெரிய நம்பிக்கை. அதனால அவசரமா ஏதோ வேலையில இருக்கக்கூடிய அம்மா கிட்ட உன் மகனை சான்றோன் அப்படின்னு உலகமே கொண்டாடிட்டு இருக்கு, அவனை வளர்க்கக்கூடிய உனது கணவனான அவனுடைய தந்தை அவையத்து முந்தி இருப்ப செய்திருக்காரு அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம், ஈன்று புறந்தருதல் எந்தனை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. புறந்தருதல் என்னுடைய வேலை, சான்றோனாக்க வேண்டியது அப்பாவுடைய வேலை. அப்போ வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாய், ஏதோ வேலையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த தாய் போய் நின்று என் குழந்தை சான்றோன் ஆகிவிட்டானா, பத்து பேர் அதற்கு சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்களான்னு பார்க்கவே மாட்டான். சான்றோன் ஆக்க வேண்டியது தந்தையோட கடமை, அதை மறக்காம அவர் செஞ்சிருப்பாரு. அவையத்து முந்தி இருக்க அவர் செஞ்சிருப்பாரு. இவன் தந்தை என்னோற்றான், ஆஹா இந்த குழந்தை பெறதுக்கு இந்த தாய் தகப்பன் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு ஊரே கூடி பேசிட்டு போகும்பொழுது அந்த பேச்சு காதுல விழுந்தா போதும் அம்மாவுக்கு. ஒரு அம்மா சின்ன வயதிலேயே விதவை ஆயிட்டாங்க. இப்ப இந்த குழந்தையை வளர்க்கும் போது இன்னும் ஒரு அச்சம் இருக்கு அம்மாவுக்கு. அப்பாவுடைய கண்டிப்பு, அப்பாவுடைய கருணை கண்டிப்பாகத்தான் வெளிப்படும். அந்த கண்டிப்பு இல்லாமல் வளர்க்கிறோமே, எப்படி வளருமோ இந்த குழந்தை, எப்படி வளருமோ இந்த குழந்தை அப்படின்னு அச்சத்தோடையும் கண்டிப்போடையும் கருணையோடையும் எல்லாம் சேர்ந்து இருவர் தர வேண்டிய ஒன்றை அந்த ஒற்றை தாய் கொடுக்குறாங்க. வளர்ந்து மிகப்பெரிய நிலைக்கு வந்தாச்சு. அந்த பையன் தொழிலதிபர் ஆயிட்டாரு. தன்னுடைய புதிய தொழிற்சாலையை தொடங்க போறாரு. அந்த புதிய தொழிற்சாலையை தொடங்குறதுக்கு இன்று அந்த தொழிற்சாலையினுடைய திறப்பு விழா. பத்து நாளாக பத்திரிகையில அம்மா பேரை போட்டாச்சு. எங்க அம்மா தான் வந்து இந்த தொழிற்சாலையை துவக்கி வைக்க போறாங்க, விளக்கேத்த போறது எங்க அம்மா தான், அங்க இருக்கக்கூடிய அந்த நாடாவை வெட்டி ரிப்பன் கட் பண்ணி எங்க அம்மா தான் பண்ண போறாங்க. எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாரும் ஏற்றுக்கொண்டாச்சு அம்மாவை தவிர. அன்று அன்னைக்கு பத்து மணிக்கு நல்ல நேரம், விளக்கேற்று அம்மா தான் தொடங்கணும் சொல்றாரு. அம்மா மணி எட்டாச்சு, நீங்களும் கிளம்பணும். அம்மா தன்னுடைய மகனுக்காக சிற்றுண்டி பண்ணக்கூடிய அந்த எத்தனை வேலைக்காரர்கள் இருந்தாலும் தன் மகனுக்கு தான் சிற்றுண்டி செய்து கொடுக்கணும், அது அம்மாவுடையது. அப்போ ஔவையார் கூட சொல்லுவாங்க, தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம். இன்னார் இதை கொடுக்கணும்னு இருந்ததுன்னா அம்மா பார்த்து கொடுக்க வேண்டியது அது. அம்மா சமைச்சு வச்சிருக்காங்க, சமைக்கிறதுக்காக அங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. மகன் வந்து பக்கத்துல கேட்டுட்டே இருக்கான், அம்மா எத்தனை தடவை நான் கேட்கறது, நீங்க ஒரு ஊம் சொல்லல, ஒரு ஊகம் சொல்லல, நீங்க தானே அம்மா வரணும், நீங்க தானே அம்மா வரணும். அம்மா அதை பத்தி கவலையே படாம மகன் திரும்பி கூட பார்க்காம அம்மா சொல்றாங்க, இந்த காயெல்லாம் வெட்டி நான் உனக்கு உனக்கு உணவு ரெடி பண்ணணும், தயார் பண்ணணும், அந்த கத்தியை கொஞ்சம் எடு அப்படின்னு சொல்றாங்க. பையன் கொண்டு வந்து கத்தியை அம்மாட்ட கொடுக்குறான். கொடுத்த அடுத்த நிமிஷம் அம்மா சொல்றாங்க, இன்னைக்கு நான் வரேன்.
கண்டிப்பா இன்னைக்கு விளக்கு ஏத்துறதுக்கும் அந்த ரிப்பன் கட் பண்ற அந்த மிக அழகான திறப்பு விழாவுக்கு நான் வரேன். பையன் ரொம்ப பக்கத்துல வந்து கேட்குறான், இப்ப என்னம்மா திடீர்னு இப்படி திடீர்னு என்கிட்ட சொல்றீங்க? இப்போ அந்த அம்மா சொல்றாங்க, ஒண்ணும் இல்லை, கத்தியை எடுன்னு தான் நான் சொன்னேன். ஆனா கத்தியை எடுத்து என்கிட்ட கொடுக்கும் பொழுது நீ ஒரு பெரிய வியாபாரி ஆக போற, பெரிய தொழில் அதிபராக போற, அப்படிப்பட்ட உன்னுடைய மனது அறம் சார்ந்து இருக்கான்னு எனக்கு தெரியாது. அப்பா கண்டிச்சு கண்டிச்சு வளர்த்திருக்கணும், நான் ஒற்றையா வளர்த்திருக்கேன். உன் மனம் தீமை அல்லாது நன்மையை தாண்டி போகக்கூடிய ஒரு மனம் தானான்னு எனக்கு தெரியணும். அது எப்படி என்னால சோதனை பண்ண முடியும்? ஒரு தர்பூசணி பழம்னா ஓட்டை போட்டு பார்ப்பீங்க, பலாப்பழம்னா ஓட்டை போட்டு பார்ப்பீங்க. மனித மனம் பண்பட்டு விட்டதான்னு எப்படி ஓட்டை போட்டு பார்க்க முடியும்? அனுபவங்கள் தானே காட்டும். ஸோ இயல்பாக நான் என்ன கேட்டேன், அந்த கத்தியை எடுன்னு சொன்னேன். எடுத்து கொடுக்கும் பொழுது கூர்மையான பகுதியை உன் கையில வச்சுட்டு கூர்மை இல்லாத கைப்பிடியை என்கிட்ட நீ கொடுத்த. கண்டிப்பாக உன்னுடைய பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளிலும் வரக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் உன்னிடம் வைத்துக் கொண்டு உனக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு எந்த விதமான துன்பமும் வராமல் உன்னுடைய வியாபாரம் நடக்கும் அப்படின்னு இனி எனக்கு உறுதியா தெரியும். இனி கண்டிப்பாக வந்து நான் அந்த விளக்கை ஏத்துறேன்னு சொன்னாங்க. இது தாய் கொடுக்க வேண்டிய ஒன்று. சின்ன சின்ன விஷயங்களுக்கு குழந்தைங்க உங்களை பார்ப்பாங்க. அடுத்தது அப்பா. அப்பாவுடைய ரோல் பெரும்பாலும் ஆண் குழந்தைகளுக்கு பிடிபடுவதே இல்லை. பெண் குழந்தைகள் அது ஒரு ரொம்ப தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்றாங்க. ஓடி ஓடி அப்பா கொண்டு போய் உங்களை ஸ்கூட்டர்ல பள்ளிக்கூடத்துல விடுறதாகட்டும், ஓடி வந்து பஸ்ல ஏத்தி விடுறதாகட்டும், மறந்து போன வாட்டர் பாட்டில தூக்கிட்டு வந்து கல்லூரி அவருடைய ஆபீஸுக்கு போகக்கூடிய அலுவலகத்துக்கு போகக்கூடிய அவசரத்துல கொண்டு வந்து கொடுக்கறதாகட்டும், இதெல்லாம் அன்பின் வெளிப்பாடு, அன்பின் மிகுதின்னு புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் கூட நம்ம குழந்தைங்களுக்கு நாம கொடுக்கல. உதவியாக பண்றாங்கன்னு அந்த குழந்தைங்க புரிந்து கொள்ளுமே தவிர எடுபிடிகள் அப்படிங்கிற நிலைக்குள்ள போகவே கூடாது. தகப்பன் கொடுக்கிற மாதிரி ஒரு கனவை குழந்தைகளுக்கு வேற யாராலும் கொடுக்க முடியாது. தகப்பனால் கொடுக்க முடியாமல் போகுமே ஆனால் ஆசிரியர் சில சமயம் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளலாம். தகப்பன் கொடுக்கக்கூடிய கனவு மிகவும் கண்ணியமானது. அம்மாவை கொடுக்கக்கூடியது பாரதி சொல்லலாம், வீரம் சேர்ப்பது தாய்முலை பாலடா அப்படின்னு சொன்னா கூட அதை வீரமாக காட்டுவது தகப்பனுடைய மிக பிரம்மாண்டமான கடமை. தன்னுடைய வழியில் வந்த எங்கெல்லாம் பள்ளம் இருந்தது, எங்கெல்லாம் மேடு இருந்தது, எங்கெல்லாம் அச்சங்கள் இருந்தது, எங்கெல்லாம் பயமுறுத்தல்கள் இருந்தது, இது அத்தனையும் ஒரு தகப்பனுக்கு யாரும் சொல்லாமலேயே தெரியும். தகப்பன் கையில் எடுத்து குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய கனவினுடைய கனபரிமாணம் வேறு எதற்கும் கிடையாது. ஒரு வீடு, அந்த அந்த வீடு நல்ல தோப்பு துறவெல்லாம் இருக்கக்கூடிய வீடு, மாடுகள் எல்லாம் இருக்கு, மாடு கன்றுகள் எல்லாம் இருக்கு. ஒரு பத்து வயது குழந்தை முதல் முறையாக இப்போ அவனுக்கு ஒரு அனுமதி கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நிறை மாதமாக இருக்கக்கூடிய பசு கன்றை ஈனக்கூடிய அந்த காட்சியை இப்போ அந்த குழந்தை வந்து பார்க்க போறான். இது வரைக்கும் அவனை ஒரு பொருட்டா யாரும் கூப்பிட்டதில்லை. இந்த தடவை அப்பா சொல்றாரு, வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. வலி, அங்கேயும் ஒரு போர்டு போட்டிருக்கு, வலி கொடுப்பவர்களையும் நேசிப்பவள் தாய் அப்படின்னு சொல்லி. ரொம்ப அழகாக நீங்க நின்னு நின்னு படிச்சுட்டு போங்க. திரும்பி போகும்போது வெளிச்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். வெளிச்சம் வந்து அங்க இருக்க வேண்டாம், கண்கள்லையும் மனசுலையும் இருந்தாலே எல்லா காட்சிகளும் நல்லா தெரியும் நமக்கு. இந்த அப்பா வந்து பாருன்னு சொல்றாரு. பசு கன்றை ஈனக்கூடிய அந்த அதனுடைய வேதனை, எல்லாருடைய பயம், என பெரிய ஜீவன் அது, துடித்து போகக்கூடிய ஜீவன் அது. எல்லாரும் மூச்சை அடக்கி கன்றும் தாயும் இரண்டு உயிர்களும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமேங்கிற படபடப்புல இருக்காங்க. இப்பதான் குழந்தை முதல் முறை பார்க்கறான். பத்து கூட இருக்காது அவனுக்கு, மீறி போனா ஏழோ எட்டோ வயது தான் இருக்கும். ஆரோக்கியமாக கன்றுக்குட்டி வந்தாச்சு. அது பார்க்குறோம், அது மனித குழந்தை மாதிரி ஒரு கையறு நிலையில் அந்த குழந்தை இல்லை, துள்ளி குதிச்சு அந்த கன்று கொஞ்ச நேரத்துக்குள்ள உயிரோட இருக்கேன் அப்படின்னு அம்மாவுடைய சுரசுரப்பான நாவால் தடவி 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 உயிரூட்டி கன்று எழுந்தாச்சு. பார்க்கக்கூடிய குழந்தைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்போ கேட்குறான் அப்பா கிட்ட, நான் இதை தோல்ல தூக்கிக்கிட்டுமாப்பா அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொல்றாரு, கண்டிப்பா தோல்ல தூக்கிக்கோ, ஆனா ஒரு சின்ன நிபந்தனை உண்டு. என்ன நிபந்தனை? இன்னைக்கு தோல்ல தூக்கினேன் அப்படின்னா தினம் தினம் தூக்க வேண்டி இருக்கும். குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு தடவை அனுமதி கிடைக்கிறதே பெரிய விஷயம். தினம் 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 தூக்குறது மட்டும் அல்ல, நான் இருக்கும் போதும் நீ தூக்கலாம், இல்லாத போதும் தூக்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தூக்கலாம், பத்து தடவை தூக்கலாம், அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா இன்னைக்கு தொட்டு தோல்ல தூக்கிட்டேன்னா இனி தூக்குதான் ஆகணும். குழந்தைக்கு இதனுடைய எதுவுமே புரியல. ஆனா இது ஒரு அழகான விளையாட்டு மாதிரி இருக்கு. அம்மா ஆச்சரியமா பாக்குறாங்க. அம்மா இதனுடைய உள்ள இருக்கக்கூடிய அர்த்தங்கள் அம்மாவுக்கு புரியுது. ஆனாலும் அப்பா சொல்றாரு, இன்னைக்கு தொட்டு தூக்கிட்டேன்னா வேற வழி கிடையாது, நான் எப்ப சொன்னாலும் நீ தூக்கி ஆகணும். குழந்தை ஓடி போய் தோல்ல எடுத்து தூக்கிக்கிறான். அது ஒன்றும் கனமாவே இல்லை, அப்ப போட்ட குட்டி தான் அது. இவனும் சின்ன குழந்தை, எடுத்து தோல்ல தூக்கியாச்சு. அப்பா சொல்லும் போது ரெண்டு தடவை, சொல்லாத போது ரெண்டு தடவை, மிரட்டும் போது நாலு தடவை, மிரட்டாத போது நாலு தடவை, அம்மா பண்ணாதேன்னு சொன்னா நாலு தடவை, ஒரு நாள் விடாம ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்து முறை, இருபது முறை, முப்பது முறை கண்ணுக்குட்டியை தூக்கி தோல்ல வைக்க வேண்டியது இது இவனுடைய வழக்கமாக போச்சு. அப்பாவுக்கு கொடுத்த வாக்குறுதியை தினம் தினம் காப்பாத்திட்டு இருக்கான். நிமிடங்கள் வருடங்கள் நாட்களாக, நாட்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடங்களாக ஓடியாச்சு. இந்த பையனுக்கு இப்ப பதினாலு பதினஞ்சு வயசு. இது இனி கண்ணுக்குட்டி அல்ல, வளர்ந்த ஒரு காளையாக நிற்கிறது. ஆனாலும் வீட்டுக்கு யார் வந்தாலும் இது ஒரு பெரிய ஆச்சரியம் அவங்களுக்கு. என்ன இந்த சின்ன பையன் நம்ம வீட்டு குழந்தை மாதிரி இருக்கான், போறான், போய் தோல்ல அந்த காளையை அவனால தூக்க முடியுது. ஆச்சரியத்தோட எல்லாரும் கேட்கறாங்க, இவ்வளவு கனமான ஒரு விஷயத்தை உன்னால எப்படி தூக்க முடிஞ்சுது? அவங்க அந்த குழந்தை பதிலே சொல்லல. அவன் சிரிச்சுட்டே அதை தூக்கிட்டு நடக்கிறான். அப்பா அவங்க அத்தனை பேருக்கும் பதில் சொல்றார். என்ன அப்படின்னா, அவன் இன்னைக்கு தூக்கி இருந்தா கனமா இருந்திருக்கும், பிறந்த அன்னியில இருந்து அந்த குட்டியை தூக்கிட்டு இருக்கானா, கண்ணுக்குட்டி மட்டும் வளரல, தூக்கக்கூடியவனுடைய சக்தியும் இவனுடைய தோளினுடைய வலிமையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருந்திருக்கு. இதுதான் தந்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கனவு. இது நீ ஆகணும் அப்படின்னு அப்பா ஆசைப்படும் பொழுது இந்த கண்ணுக்குட்டியை தூக்க சொல்ற விதம் தான். இதை எடுத்து தோல்ல வைக்கும் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பத்து முறை, இருபது முறை, நூறு முறை மீண்டும் மீண்டும் வைக்கும் பொழுது உங்களுக்கு அது கனமாக தோன்றாது. அது கனவாக இருக்கும் பொழுது கனவுக்கு கனம் கிடையாது. ஒரு கனவை தூக்கணும் அப்படின்னா கனவின் கனம் உன் தோளுக்கு தெரியக்கூடாது என்றால், திடீரென்று ஒரு நாள் ஒரு கனவை தூக்கி தோளில் வைத்துக் கொண்டு, அது நீட் தேர்வாக இருக்கலாம், ஜேஇ ஆக இருக்கலாம், இல்ல ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், நீங்க என்னவாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கனவு இந்த கன்றுக்குட்டி பிறந்து விழுந்தது மாதிரி கனவு மனதில் விழுந்த அடுத்த நிமிடம் அதை தூக்கி நீங்க